Tamil nadu டின் தலைநகரமான சென்னை இந்தியாவின் முக்கிய பெருநகரங்களில் ஒன்றாகும். வங்காள விரிகுடாவின் கோரமண்டல கடற்கரையில் அமைந்துள்ள சென்னை அதன் வளமான கலாச்சார பாரம்பரியம், பாரம்பரிய இசை, பாரம்பரிய நடனம் மற்றும் ஆழமாக வேரூன்றிய தமிழ் மரபுகளுக்கு பெயர் பெற்றது. சென்னை நகரை பற்றிய மேலும் சில அழகான விஷயங்களை பற்றி இப்போது பார்ப்போம். 1644ஆம் ஆண்டில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை கட்டிய பிறகு மெட்ராஸ் ஒரு காலனித்துவ குடியேற்றமாக மாறியது. இந்த குடியேற்றம் பின்னர் ஒரு நீண்டகால பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய துறைமுகமாக மாறியது. நூற்றாண்டுகளுக்கும் மேலாக மெட்ராஸ் என அழைக்கப்பட்டு வந்த இந்நகரம் பிரிட்டிஷ் காலனித்துவ கால பெயரை அகற்றும் ஒரு பகுதியாக 1996ஆம் ஆண்டில் அதிகாரபூர்வமாக சென்னை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இருப்பினும் மெட்ராஸ் ஹைகோர்ட் மற்றும் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி போன்ற சில முக்கிய நிறுவனங்களும் அடையாளங்களும் தங்களது காலனித்துவ கால பெயர்களை மாற்ற விரும்பவில்லை. சென்னை நகரின் வரலாறு சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முந்தையது என ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இதற்கு சான்றாக பல்லவ மற்றும் சோழ வம்சங்களின் கலாச்சார எச்சங்கள் நவீன சென்னையின் பல்வேறு பகுதிகளில் காணப்படும் கோவில்கள் மற்றும் வரலாற்று கல்வெட்டுகள் மற்றும் அகழ்வாய்வில் கிடைத்த கலைப்பொருட்கள் ஆகியவை இருக்கின்றன. கிபி 7ஆம் நூற்றாண்டில் பல்லவ வம்சத்தால் கட்டப்பட்ட புகழ்பெற்ற கபாலீஸ்வரர் கோயில் சென்னையின் மயிலாப்பூரில் உள்ளது. இக்கோவில் சென்னையின் பழமையான வரலாற்றுக்கு முக்கிய ஆதாரமாக உள்ளது. பிரபலமாக கோலிவுட் என அறியப்படும் தமிழ் திரைப்படத்துறையின் உயிர் நாடியாக சென்னையின் கோடம்பாக்கம் பகுதி உள்ளது. இந்தியாவின் இரண்டாவது மிகப்பெரிய திரைப்படத்துறையாக கருதப்படும் தமிழ் திரைப்படத்துறை ஆண்டுதோறும் நூற்றுக்கணக்கான திரைப்படங்களை தயாரித்து வருகிறது. கோடம்பாக்கத்தில் தயாராகும் திரைப்படங்கள் உள்நாடு மற்றும் உலகளாவிய தமிழ் சமூகங்களுக்கு தமிழ் கலாச்சாரத்தை கட்டி எழுப்புவதிலும் மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. வங்காள விரிகுடாவின் கோரமண்டல கடற்கரையில் முதன்மையான இடத்தை பிடித்துள்ளதால் சென்னை நகரம் கேட்வே ஆஃப் சவுத் இந்தியா என்ற அங்கீகாரத்தை பெறுகிறது. இதன் இயற்கை துறைமுகம் காரணமாக சென்னை முக்கிய கடல்சார் நடவடிக்கைகளை உருவாக்குகிறது மற்றும் நகரின் சிறப்பான சாலை மற்றும் ரயில் அமைப்புகள் நகரை இந்தியாவின் பிற பகுதிகளுடன் இணைக்கின்றன. சென்னை துறைமுகம் மற்றும் எண்ணூர் துறைமுகம் ஆகிய இரண்டு முக்கிய கடல்சார் வசதிகள் பெரிய அளவிலான மற்றும் மொத்த கப்பல் போக்குவரத்து நடவடிக்கைகளை செயலாக்குகின்றன. இந்த போக்குவரத்து வலையமைப்புகளால் நகரின் சுற்றுலா, தொழில்துறை மற்றும் வணிக நடவடிக்கைகள் பயனடைந்துள்ளன.
சென்னை மக்கள் பாரம்பரிய கலைகளை தீவிரமாக பராமரித்து வளர்த்து வருகின்றனர். ஏனெனில் அவர்கள் அவற்றின் முக்கியத்துவத்தை மதிக்கிறார்கள். டிசம்பர் மாதத்தில் சென்னை மார்கழி இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்கிறது. இது கர்நாடக இசைக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகப்பெரிய இசை திருவிழாவாகும். இந்நிகழ்வின் போது உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் புகழ்பெற்ற இசைக்கலைஞர்களை சென்னை நகரம் வரவேற்கிறது. அவர்கள் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை ஈர்க்கும் பல்வேறு இடங்களில் இசை நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். சென்னை பரதநாட்டிய பாரம்பரிய நடனத்திற்கான ஒரு முக்கிய மையமாகவும் செயல்படுகிறது. சென்னை பெருநகரம் அதன் சுறுசுறுப்பான நகர்ப்புற மையத்துடன் பல்வேறு இயற்கை சூழல்களையும் கொண்டுள்ளது. கிண்டி தேசிய பூங்கா உலகளவில் ஒரு தனித்துவமான தேசிய பூங்காவாக விளங்குகிறது. 2.7 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இங்கு புள்ளிமான்கள் பல்வேறு பறவை இனங்களுடன் சேர்ந்து தங்கள் வாழ்விடத்தை பகிர்ந்து கொள்கின்றன. பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் பல்வேறு பறவை இனங்கள் மற்றும் நீர்வாழ் உயிரினங்களுக்கு அடைக்கலம் தரும் பாதுகாக்கப்பட்ட ஈர நிலமாக தனித்து நிற்கிறது. இந்த முக்கிய சுற்றுச்சூழல் பகுதிகளை கவனத்துடன் பாதுகாத்து வருவதன் மூலம் சென்னை அதன் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் நிலையான அர்ப்பணிப்பை காட்டுகிறது. சென்னை நகரில் கிடைக்கும் பல்வேறு சுவையான உணவுகள் நகரத்தின் கலாச்சார பன்முகத்தன்மையை வெளிப்படுத்துகிறது. பாரம்பரிய தென்னிந்திய உணவுகளான இட்லி, தோசை மற்றும் சாம்பார், காரமான செட்டிநாட்டு உணவு வகைகள் ஆகியவை உணவு பிரியர்களின் சுவை மொட்டுகளை தட்டி எழுப்புகின்றன. தெரு உணவு கடைகள் மற்றும் ஆடம்பர உணவகங்களில் கிடைக்கும் சூடான பஜ்ஜி மற்றும் போண்டாக்கள் உணவு பிரியர்களுக்கான மாலை நேர ஸ்நாக் உணவாக அமைகின்றன. சென்னையின் கல்வி நிறுவனங்கள் இந்தியா மற்றும் உலகின் பல பகுதிகளிலிருந்தும் மாணவர்களை சேர்ப்பதால் உலகளாவிய அங்கீகாரத்தை பெறுகின்றன. நாட்டின் சிறந்த கல்வி நிறுவனங்களில் சென்னை பல்கலைக்கழகத்துடன் கூடிய அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் SRM அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம் ஆகியவை அடங்கும். வேலூர் கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் மற்றும் ஸ்ரீ ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜ் போன்ற கல்வி நிறுவனங்கள் காரணமாக சென்னை நகரம் கல்விக்கான நாட்டின் முக்கிய மையமாக திகழ்கிறது. கடந்த சில தசாப்தங்களாக இந்திய ஐடி துறை செயல்பாடுகள் மற்றும் வாகன உற்பத்தி நடவடிக்கைகள் இரண்டிற்குமான ஒரு சக்தி வாய்ந்த மையமாக சென்னை தன்னை நிலைநிறுத்தியுள்ளது. டெட்ராய்ட் ஆஃப் ஏசியா என்று அழைக்கப்படும் சென்னை நகரம் சர்வதேச கார் உற்பத்தி நிறுவனங்களான ஹுண்டாய், BMW, Ford மற்றும் ரெனால்ட் நிசான் ஆகியவற்றின் உற்பத்தி வசதிகளை கொண்டுள்ளது. முக்கிய ஐடி நிறுவனங்களான TCS, Infosys, Cognizant ஆகியவை தங்களது செயல்பாடுகளுக்கு சென்னையில் பெரிய கேம்பஸ்களை நிறுவியுள்ளன. உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கான அரசாங்க உதவியுடன் அனுபவம் வாய்ந்த தொழிலாளர்களின் சரியான கலவையானது சென்னையை முக்கிய தொழில்களில் ஆதிக்கம் செலுத்த வைக்கிறது.
நேர்மறையான பல விஷயங்களை தன்னகத்தே கொண்டுள்ள சென்னை நகரம் சில எதிர்மறையான சவால்களுடனும் போராடி வருகிறது. அதிகரித்து வரும் பெருநகர விரிவாக்கம் காரணமாக போக்குவரத்து சிக்கல்கள், மட்டுப்படுத்தப்பட்ட நீர்வளங்கள் மற்றும் மழைக்கால வெள்ளம் உள்ளிட்ட பல சிரமங்களை எதிர்கொள்கிறது. இருப்பினும் போக்குவரத்தை சமாளிக்க புது புது மேம்பாலங்கள், மழைக்கால வெள்ளத்தை சமாளிக்க வடிகால் அமைப்பு மேம்பாடு, குடிநீர் சிக்கலை போக்க மழைநீர் சேகரிப்பு போன்ற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் சிக்கல்களை தவிர்க்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகிறது.